வணக்கம்ங்க. கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம விவசாயம் பற்றின வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி எனக்கு என்ன வேலைங்கன்னா, இன்றைக்கி தேங்காய் போட்டாங்க. போட்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அதெல்லாம் எடுக்கவே இல்லைங்க. அப்படியே மரத்துக்கடியிலே கிடந்ததுங்களா. சரி, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு கொண்டு போய் வீட்டுக்கிட்ட போடணுங்க. அப்போ தான் வந்து மட்டை எடுக்கிறவங்க வருவாங்க. எல்லாம் வந்து ஒரு கும்மியாக போட்டோம்னா தான் வந்து அவங்க வந்து மட்டை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதனால அதெல்லாம் கொண்டு போய் போடுற வேலைங்க இன்றைக்கெல்லாம் வந்து. சரி, நம்ம அப்படியே வந்து தென்னை மரத்தை பற்றி இன்றைக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு தோணுச்சுங்க. சரி, அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுங்க. இப்போலாம் வந்து தே தோப்புக்கு வந்து அதிகம் மாறிட்டு வர்றாங்க. அது என்ன காரணம்னு நம்ம பார்க்கலாங்க. அப்புறம் தென்னை மரம் தேங்காயோட பயன்பாடுகள், அதோட பலன்கள், அதெல்லாம் வந்து பார்க்கலாங்க. இப்போ வந்து எல்லா பக்கமுமே வந்து தோப்புக்கு மாறிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னாங்க, விவசாயத்துக்கு வந்து ஆள் பற்றாக்குறை ஆயிடுச்சுங்க. அதாவது விவசாய வேலைகளுக்கு வந்து ஆட்கள் கிடைக்கிறது இல்லைங்க. எந்த வேலைக்குமே வந்து இப்போ அதிகமாக ஆட்கள் கிடைக்கிறதில்ல. அது ஒரு மைனஸுங்க. அதனாலேயே வந்து இப்போ எல்லாமே வந்து தோப்புக்கு மாறிட்டாங்க. வேலைகள் வந்து ஈஸிங்க. தோப்புனா வந்து இப்போ அவங்களுக்கு வந்து அதிகமான வேலை இல்லைங்க. அதிகமான வந்து கூலி வந்து அதிகமாக வந்து இல்லை. தென்னங்கன்று வச்சிட்டோம்னா நம்ம அஞ்சு வருஷத்தில் வந்து அது பலன் கொடுத்துருங்க நம்மளுக்கு. அஞ்சு வருஷங்கும் போது நம்ம வந்து காய் வந்து போட ஆரம்பிச்சிடலாம். அஞ்சு வருஷம்னா கரெக்டாக அது பாலை விட்டு காய் வர்றதுக்கு அஞ்சு அஞ்சரை வருஷம் ஆயிருங்க. அப்புறம் ஆறு ஏழு வருஷங்கும் போது வந்து நம்மளுக்கெல்லாம் வந்து தேங்காய் போடுற அந்த ஸ்டேஜ் வந்துருங்க. நம்ம வந்து நாற்பது நாளைக்கு ஒரு டைம் வந்து தேங்காய் வெட்டிக்கலாங்க. தோப்பாக இருந்தால் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு ஆயிரம் மரம் ஐநூறு மரம் இருந்தால் நம்மளுக்கு அதில் ஒரு நல்ல லாபங்க. நமக்கு அது எந்த முட்டுவலியும் இல்லைங்க. தண்ணி இருக்கணும், கம் கண்டிப்பாக வந்து தண்ணி இருக்கணுங்க. சொட்டு நீர் பாசனம் போட்டுக்கலாம் நம்ம. அப்புறம் நமக்கு உள்ளே எல்லாம் வந்து பூடெல்லாம் வந்ததுன்னா இப்போல்லாம் வந்து களைக்கொல்லின்னு சொல்லிட்டு மருந்துகள் வந்துருச்சுங்க. அதை வந்து அடிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரோட்டார் விட்டு உழவு ஓட்டிக்கலாங்க. நம்ம என்ன வேணாலும் அது பண்ணிக்கலாம். மருந்து அடிச்சுக்கலாம், உழவு ஓட்டிக்கலாம், எது வேணாலும் பண்ண. என்னங்க, நம்ம உழவு ஓட்டி விட்டோம்னா காப்பு நல்லா பிடிக்கும். என்ன காரணம் அப்படின்னா அது வேரோட்டம் வந்து நல்லா இருக்குங்க. மண் பொது பொதுன்னு போகும். உழவு ஓட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா மண் பொது பொதுன்னு இருக்கிறப்ப அந்த வேர் வந்து நல்லா ஓட ஆரம்பித்து காய் நல்லா கொடுக்குங்க. அதனால வந்து வேலையெல்லாம் ஈஸியான வேலைங்க தென்னை மரம் தோப்பு வச்சிட்டோம்னா. அப்புறம் இப்போல்லாம் வந்து என்னங்கன்னா, தோப்புலாம் வியாபாரிகளே வந்து பிடிச்சிக்கிறாங்க. அவங்களே வந்து தேங்காய் வெட்டிக்கிறாங்க. நம்ம தண்ணி பாய்ச்சி கொடுத்துர்லாங்க. அப்படி இல்லை அப்புறம் நம்ம வந்து வேற ஒரு பக்கம் இருக்கிறோம், தோப்பு வேற ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா அவங்க வியாபாரிகளே வந்து வியாபாரிகளே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களே தண்ணி பாய்ச்சிக்கிறாங்க, தேங்காய் வெட்டிக்கிறாங்க. ஆள் கூட்டிகிட்டு வந்து மட்டை செமக்கறக்கும் ஆள் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. எல்லாமே அவங்களோட பொறுப்பில் போயிடுதுங்க. நம்ம வருஷமானால் குத்தகைக்கு விட்றோம், பணம் வாங்குகிறோம், அவ்வளோதான் நம்மளோட வேலை வேலைங்க. தண்ணி மட்டும் நமக்கு எப்போவுமே தென்னை மரத்துக்கு பாஞ்சிக்கிட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி இருந்துட்டால் போதுங்க. அதனால தான் வந்து இப்போ வந்து எல்லாருமே வந்து கம்பல்சரி தோப்புக்கு மாறியாச்சுங்க. இப்போ நஞ்சை வைக்கிறவங்க கூட வந்துங்க தென்னந்தோப்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நெல்லும் கூட இல்லைங்க. எங்கே பார்த்தாலும் அதிகம் வந்து நெல் வச்சுட்டு இருந்தவங்க கூட வந்து இப்போ தென்னங்கன்று வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஒரு சிலர் மட்டும்தான் அந்த தண்ணி பற்றாக்குறை அப்படிங்கிறவங்க மட்டும்தான் வந்து இன்னும் இந்த தோப்புக்கெல்லாம் மாறாமல் இருக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா எல்லாருமே வந்து தோப்பு தாங்க. இப்போ எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக இப்போ எல்லாம் வந்து இப்போ கன்று வச்சு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்த கன்றுல நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொன்றும் தோப்பாயிருச்சுங்க. இப்போ பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோப்புங்க. இங்கே இப்படி வடக்க இந்த சைடு பார்த்தோம்னா இங்கேயும் தோப்பு தாங்க. அப்புறம் காட்டுறப்ப அந்த சைடு கிழக்க அப்படி எடுத்துக்கிட்டாலும் தோப்பு தாங்க. எல்லா பக்கம் தோப்பு தாங்க. பத்து ஏக்கர் இருந்தாலும் இருபது ஏக்கர் இருந்தாலும் வந்து தோப்பு தாங்க. ரெண்டு ஏக்கர் இருந்தாலும் தோப்பு தாங்க. தென்னை மரத்தை வச்சு விட்டுறலாம், நமக்கு நாற்பது நாளைக்கு ஒருக்கா வந்து காய் வெட்டிக்கலாம், நமக்கு வந்து வருமானமும் இருக்குது தோ தென்னை மரத்தில் அப்படின்ட்டு தோப்புக்கு எல்லாருமே மாறிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மட்டையெல்லாம் விழுந்ததுன்னா அதுவும் வந்து தோப்பில் வந்து எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க. இப்போ இந்த க அடிமட்டையெல்லாம் என்ன பண்ணி இந்த மாதிரி அடிமட்டைகளையும் வந்து ஹோட்டல்களுக்கு இந்த மாதிரிலாம் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி மட்டையெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தடுக்கு பின்னுறதுக்கு, அப்புறம் ஈக்க மரம்லாம் கிழிப்பாங்கங்க. இப்போ அதெல்லாம் வந்து நல்ல லாபங்க. சிறு தொழில் நம்ம க நமக்கு ஒரு தொழில்னால் அதுவும் சொல்லலாங்க. ஈக்கு மரம் கிழிச்சு கிலோ முப்பது ரூபா, இருபத்தஞ்சி நாற்பது இந்த இதுக்கு போயிட்டுருக்குது. நல்ல ரேட்டுங்க அதெல்லாம் வந்து. அந்த மாதிரியும் வந்து எடுத்து பின் ஈக்கு மரம் கிழிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. தே அப்புறம் வந்து தடுக்கு பின்னுறக்கும் கொண்டு போயிடுறாங்க. அது வந்து மட்டை ஐம்பது பைசா ஒரு ரூபா இந்த மாதிரி ஒரு ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க நல்ல மட்டைகளெல்லாம் வந்து. மற்ற மட்டையெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ அந்த மாதிரி ஆகாத மட்டையெல்லாம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு மிஷின் வந்துருச்சுங்க. தோப்புக்கெல்லாம் வந்து மிஷினில் விட்டு அரைச்சோம்னா அது தூள் தூளாக பண்ணிடுங்க. அங்கங்கே அங்கங்கே கொண்டு போய் நிறுத்தி அரைச்சி விட்டுட்டாங்கன்னா அது வந்து காட்டுக்கும் வந்து சத்தாயிருதுங்க. அதனால் இப்போ நிறையா வந்து அந்த மாதிரி மிஷின் மிஷின் வந்துருச்சுங்க. அதனால் வந்து தோப்புக்கெல்லாம் வந்து ஈஸியாக இருக்குதுங்க, ஆள் தேவையில்லைங்க. அப்புறம் வந்து இப்போ இந்த தேங்காயெல்லாம் போடணும் அப்படின்னா சல்லையிலேயே போட்டுடுறாங்க. இப்போல்லாம் வந்து யாரும் மரமெல்லாம் ஏரியெல்லாம் போடணுங்கிறதே இல்லைங்க. சல்லை கொண்டாடுறாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் தோப்பாக இருந்தால் இப்போ உள்ளேயே வந்து டெம்போ போயிருங்க, டிராக்ட்ரு போகணுன்னா டிராக்ட்ரு போயிடுது. அதனால வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சல்லையிலேயே போட்டுடுறாங்க. உள்ளேயே வந்து அங்கங்கே காயை குமிச்சு வச்சு ஈஸியாக இருக்குது. டிராக்டரிலாம் உள்ளே போய் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும். உள்ளேயே குமிச்சு வச்சு காயெல்லாம் எடுத்துக்கிறாங்க, மட்டை எடுத்துக்கிறாங்க. அந்த மட்டையும் வந்து விலைக்கு கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி ஈஸியான வேலையாக இருக்குங்காட்டி தான் வந்து இப்படி தோப்புக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் சல்லையில் போடுறதுனால வந்து காய் கணக்கும் வாங்குவாங்க. இப்போ மரமெல்லாம் கம்மியாக இருக்குது, ஒரு நாற்பது மரம் ஐம்பது மரம் அப்படின்னா மரத்து கணக்கு வாங்கிக்கிறாங்க. மரத்துக்கு முப்பது ரூபா சொல்கிறாங்க. நம்ம ஏறி போடணும் அப்படின்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபா சொல்கிறாங்க ஒரு மரம் ஏறி போடுறதுக்குங்க, வெட்டுறதுக்கு காய். இப்போ நம்மளதெல்லாம் வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டெல்லாம் ஏறி தாங்க போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஏறி போடுறக்கே ஆள் கிடைக்க மாட்டேங்குதுங்க. அப்படியே ஏறி போட்டாலும் வந்து நமக்கு அது கட்டாதுங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு மரத்தில் வந்து காய் இருக்குது, இல்லாமல் இருக்குங்க. அதனால் வந்து சல்லையிலேயே போட்டு விட்டுருவாங்க. நம்ம எப்போ வந்து போட சொல்கிறோமோ அப்போ வந்து போட்டு விட்டுருவாங்க. அதனால வந்து சல்லையில் வந்து அதிகம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து தென்னை மரம் இருந்ததுன்னா நமக்கு லாபம் தாங்க. அதனால இப்போ எங்கே பார்த்தாலும் வந்து தோப்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து தண்ணி இருக்குது அப்படின்ட்டா தென்னங்கன்று வச்சிட்றாங்க. இப்படி எங்கே பார்த்தாலுமே வந்து இப்போ தோப்பாக மாறிட்டே வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் வந்து தோப்புன்னு சொன்னாவே நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டில் அப்படின்னு ஞாபகம் வரணும்னா பொள்ளாச்சி தாங்க நமக்கு ஞாபகம் வரும். பொள்ளாச்சி ஏரியா தான் வந்து தென்னை மரத்துக்கே ரொம்ப வந்து ஃபேமஸான ஒரு ஊருங்க. கண்டிப்பாக வந்து பொள்ளாச்சியில் எடுக்காத வந்து ஷூட்டிங்கே இருக்காதுங்க. படம் வந்து இப்போல்லாம் வந்து ஃபாரின் போய் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போல்லாம் வந்து பொள்ளாச்சி தான் அதிகமாக எடுப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஒரு பசுமையான ஒரு ஒரு ஊர்னால் அது பொள்ளாச்சி தாங்க. எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச ஊருங்க. அதனால் வந்து பொள்ளாச்சி இந்த சைடெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தோப்பு தான் அதிகமாக இருக்குங்க. இப்போ அதையெல்லாம் தாண்டி இப்போ எல்லா பக்கமும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க தோப்புங்கிறது வந்து. அப்புறம் இந்த தேங்காய் வந்து பயன்பாடு வந்து அதிகமாகிட்டே இருக்குதுங்க. எல்லா இதுக்குமே வந்து தேங்காய் பயன்படுத்தாமல் இருக்கிறதே இல்லைங்க. அதனாலேயே வந்து இப்போ தோப்புக்கு மாறியாச்சுங்க. இப்போ தேங்காய் எடுத்துக்கிட்டோம்னா உணவுகளில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, எண்ணெய் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு தேங்காய் பயன்பாடு அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்து அதோட பயன்பாடுகள் அதிகமாக இருக்க இருக்க நம்ம தோப்பும் வந்து அதிகமாகிட்டே இருக்குதுங்க. நல்லா வந்து ரேட்டும் இப்போ வந்து இந்த இப்போ வந்து ரேட் என்னென்னாங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரியில் இப்போ இங்கே திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் எடுத்துக்கிட்டோம்னா கிலோ வந்து அறுபது ரூபாய்க்கு கிட்டத்தட்ட சொல்கிறாங்க. நாங்கள் இப்போ தான் வந்து கொஞ்சம் போட்டோங்க. எங்களுக்கு பெருசாக அதிக அளவு காயெல்லாம் இல்லைங்க. ஒரு நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு மரம் அந்த அளவில் தான் இருக்குங்க. அதுவும் நாங்கள்லாம் வந்து இப்படி சுற்று மரம்னு சொல்லுவாங்க, அதாவது லைன் மரம்னு சொல்லுவாங்க. நேராக வச்சுட்டு வாய்க்காலில் நில வாய்க்காலில் தண்ணி வர்றதுங்க. அந்த மாதிரி மரம் தான் வச்சுருக்குறாங்க. முதல்ல ஒரு பத்து பதினஞ்சு மரத்துக்கு கிட்டத்தட்ட காஞ்சி போச்சுங்க. ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பஞ்சம் வந்ததில் தண்ணி இல்லாமல் அதெல்லாம் ஒரு பத்து மரத்துக்கு கிட்டத்தட்ட காஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தென்னங்கன்று வச்சு வைக்கிறக்கே வந்து பயந்துட்டோங்க. இனிமேல் வச்சு நம்ம தண்ணி இல்லைன்னா அது வந்து காஞ்சி போச்சுன்னா கண்ணில் பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு அதை தென்னங்கன்று விற்கிறதவே விட்டுட்டேங்க. இருக்கிறதவே போதும், இருக்கிறதையே நம்ம காப்பாற்றிக்கலாம் தென்னை மரத்தை அப்படின்னு சொல்லி அதை விட்டுட்டேங்க. தென்னை மரத்துக்கு பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க.
பெத்த புள்ள சோறு போடலின்னா வெச்ச புள்ள சோறு போடு அப்படிங்குவாங்க. அதாவது நம்ம தென்னை மரம் வச்சிட்டோம்னா நம்ம இதுக்கு எப்போவும் அது வருமானம் தாங்க. நூறு வருஷம் வரைக்கும் அதோட ஆயுள் காலம் இருக்குங்க தென்னை மரத்துக்கு. அது எப்போவுமே அது அதோட அதோட வருமானத்தை வந்து அது கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. நம்மளுக்கு வந்து அதில் எப்போவுமே வருமானம் எடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. அதுக்கு தான் அப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்புறம் பாட்டெல்லாம் கூட பாடி இருப்பாங்க பழைய படங்கள்லாம். தென்னையை வச்ச இளநீர், பிள்ளையை பெற்றா கண்ணீர் அப்படின்ட்டு இந்த லைனெல்லாம் வருங்க. இந்த மாதிரி எப்போவுமே அந்த தென்னை மரம் வந்து நமக்கு ஒரு புள்ள மாதிரிங்க. அதனால் அது எப்போவுமே வந்து நமக்கு என் எல்லா வகையிலும் வந்து அது வருமானத்தை கொடுத்துட்டே இருக்குது. நமக்கு எப்போவுமே அது ஒரு உதவியாகவும் இருக்குங்க. நமக்கு கூடவே ஒரு எவ்வளோ நாற்பது நாளுங்கும் போது நம்ம கைக்கு பணம் வந்துருங்க. அந்த மாதிரிங்க. அப்புறம் தேங்காயெல்லாம் வந்து எது எதுக்கெல்லாம் வந்து உணவில் பயன்படுத்துகிறா அப்படின்னாங்க, தேங்காய் வந்து கண்டிப்பாக வந்து எல்லா உணவு உணவுகளையும் எடுத்துக்கிட்டோம்னாவே இட்லினா சட்னி, தேங்காய் பருப்பு இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்குமே பயன்படுத்துகிறாங்க. அதனால வந்து கம்பல்சரி வந்து தேங்காய் வந்து ஹோட்டல் சரி, நம்ம உணவு வீட்டு சமையலும் சரி, எல்லாத்துக்குமே தேங்காய் அதிக அளவில் பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி எண்ணெய் அப்படித்தாங்க. எண்ணெய் வந்து நம்ம சருமத்தை வந்து மென்மையாக வச்சுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப பயன்படுது பயன்படுதுங்க. அதே சமயம் வந்து நமக்கு உணவுலேயும் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாங்க. அது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அப்புறம் உங்களுக்கு இன்னொரு செடி காட்டுற பாருங்க. பார்த்திங்கன்னா இது சுண்டைக்காயின்னு சொல்லுவாங்க. பார்த்திங்களா? இது வந்து ரொம்ப புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்லாங்க, மிளகாட்டி குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லதுங்க. கசப்பாக தான் இருக்கிற மாதிரி இருக்குங்க உள்ளே. அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு விதையெல்லாம் எடுத்துட்டு இது குழம்பு வைக்கலாங்க. இது அங்கங்கே அங்கங்கே இந்த விதை விழுந்து விழுந்து முளைச்சிருக்குங்க நிறைய. இந்த முள்ளு முள்ளாக இருக்கும் பாருங்க. இதெல்லாம் வந்து முள்ளு முள்ளாக இருக்குங்க. இது வந்து கடைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா மளிகை கடையில் வந்து இதை வந்து வத்தல் மாதிரி வச்சுருப்பாங்க. அதை வாங்கிட்டு போய் தான் நம்ம வந்து இந்த புளிக்குழம்புலாம் வைப்போங்க. ரொம்ப உடம்புக்கு இதெல்லாம் நல்லதுங்க, சேர்த்திக்கலாம் உடம்புக்கு. இது வந்து சவுண்டால் மரம்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த ஆட்டுகளுக்கெல்லாம் வந்து ஒடிச்சிட்டு போய் போடுவாங்க. மாட்டுகளுக்கு போட்டோம்னா பால் நல்லா இருக்குங்க. மாடெல்லாம் வந்து ஆடு மாடெல்லாம் வந்து நல்லா சாப்பிடுங்க. இது இது இடையில பக்கத்தில் இருந்ததுங்க, சரி அதை அப்படியே உங்களுக்கு சொன்னேங்க. அப்புறம் தேங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி வர தேங்காயெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம தனியாக வந்து மட்டை எடுத்து பருப்பு காய வச்சு கொண்டு போய் விலைக்கும் போட்டுக்கலாங்க. இல்லை நம்ம அப்படியே வீட்டு தேவைக்குன்னா எண்ணெயும் ஆட்டிக்கலாங்க. அப்புறம் நம்ம தென்னை மரம் வந்து அதிகமாக வந்துங்க சுபகாரியங்கள்லாம் நிறையா பயன்படுத்துவாங்க. கல்யாணம், கோயில் விசேஷம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா தென்னம்பாலை, இளநீ, இளநியெல்லாம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்மளோட சூட்டை தணிச்சு குளிர்ச்சியாக தரக்கூடியதுங்க இளநீ. அதனால் வந்து இளநியெல்லாம் அதிகம் நம்ம வந்து உடம்பு சேர்த்திக்கலாங்க. மார்னிங் எந்திரிச்சதையுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு இளநீ குடித்தோம்னா நம்ம யூரின் வந்து நல்லா பாஸ் ஆகி உடம்ப சுத்தப்படுத்தலாங்க. நல்லா கு குளிர்ச்சியாக உடம்ப வச்சுக்கலாங்க.
இந்த பாலையெல்லாம் வந்து தென்னம்பாளையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கல்யாணம், கோயில் விசேஷங்கள்லாம் பார்த்திங்கன்னா தென்னம்பாலை கொண்டு போய் கட்டி பச்சை மட்டையெல்லாம் வந்து வெட்டி தோரணமாட்டம் பண்ணி இதுக்கெல்லாம் வந்து சுபகாரியங்களில் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக வந்து பயன்படுதுங்க தென்னை மரம். அதே மாதிரி வந்து நான் இளநி வந்துங்க இந்த ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஒரு டைம் சின்ன குழந்தையில வந்து மஞ்சக்காமாலை வந்துருச்சுங்க. அப்போ வந்து பத்தியம் மாதிரி சொல்லிட்டாங்கங்க. காலையில் எந்திரிச்சதையும் வந்து கீழாநெல்லி வேர் இருக்குங்க. அந்த வேரை வந்து கட் பண்ணி அம்மியில் வச்சு அரைச்சிங்க. அந்த சாறு எடுத்து குடிக்கணுங்க. குடிச்சிட்டு ஒரு இளநீ குடிக்க சொல்லிடுவாங்க. அப்படி தான் சொன்னாங்க. பத்தியம் நாற்பத்தெட்டு நாள் வந்து இப்படி தான் பத்தியம் இருந்தேங்க. நாற்பத்தெட்டு நாளுங்கும்போது அந்த காமாலை அப்படியே குறைஞ்சிருச்சுங்க. அந்த கீழாநெல்லி வேர் ச குடிச்சிட்டுங்க இளநீலாம் குடிச்சிட்டோம்னா அவ்வளோ பசி ஆகுங்க. உண்மையாக ஆச்சரியமாக இருக்குங்க. வீட்டில் யார் சாப்பிட்டாலும் போய் நம்ம சாப்பிடணும்னு தோணுங்க. எனக்கு வேணும் எனக்கு அந்த மாதிரி இருந்துச்சுங்க அப்போல்லாம் வந்துங்க. அப்புறம் சாப்பாட்டில் உணவுலேயே வந்து என்ன சொல்லிடுவாங்கன்னா, மற்ற ஆயில் எடுக்கக்கூடாது, நீங்கள் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணோங்க அந்த மஞ்சள் காமாலை வந்த டைமில். கண்டிப்பாக நான் அப்போ வந்து ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிச்சிருப்பேங்க. ஸ்கூலுக்கே வந்து அப்போல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறதுனால வந்து நம்ம சத்துணவு போடுவாங்க. அதுவே வந்து சாப்பிட மாட்டேங்க. வீட்டிலேருந்து தான் வந்து கொண்டு போயிடுவேன். ஏன்னா பத்திய சாப்பாடு அப்படிங்கிறதுனால. அப்போ வந்து அந்த இளநியெல்லாம் வந்து அதிகம் குடிக்க சொன்னாங்க. என்ன காரணம்னா, நம்ம உடம்புலேருந்து கிருமியெல்லாம் வந்து வெளியேறணும் அப்படின்னா யூரின் வழியாக பாஸ் ஆயிருங்களா. அப்போ இந்த இளநீ குடிக்கிறப்ப அதிகமாக யூரின் போக ஆரம்பிச்சிருவோம். அதனால வந்து நம்ம உடம்புலேருந்து அந்த மஞ்சக்காமாலை நோயெல்லாம் சீக்கிரம் வந்து போயிருங்க. அதுக்காக தான் அதெல்லாம் சொல்கிறதுங்க. நமக்கு அப்போல்லாம் அது புரியாது இல்லைங்க. சின்ன குழந்த அப்படின்னா எதுக்கு நம்ம இப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது இல்லைங்க. இப்போ அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சமாக யோசிப்போம் இல்லைங்க. யோசிக்கிறப்ப இதுதான். அதுக்கு தான் அப்போல்லாம் வந்து அவ்வளோ பத்தியம்ங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து பத்திய சாப்பாடெல்லாம் சாப்பிட்றத சொல்கிறதே வந்து இதுக்காகத்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து இளநீ அதிகமாக குடிச்சோங்க அப்போல்லாம். இப்போவும் நம்ம ரெகுலராக வந்து இளநியெல்லாம் குடிக்கலாங்க. நம்ம சூட்டை தணிக்குங்க. இளநியெல்லாம் வந்து ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. போய் கேட்டிங்கன்னா நீங்கள் ஐம்பது ரூபா அறுபது ரூபா தாங்க இளநியெல்லாம் வந்துங்க. அந்த மாதிரி தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தேங்காயெல்லாம் இளநீ, தேங்காய் இதெல்லாம் பயன்படுதுங்க. மட்டை தடுக்கு பின்னி நம்ம தென்னை மட்டை தென்னை மட்டை பின்னுனா வீட்டுக்கு ச ஒரு சாலையில் போய் படுத்து பாருங்க, அவ்வளோ தூக்கம் நல்லா சுகமாக வருங்க. அந்த மாதிரி குளு குளு குளுன்னு இருக்குங்க. சாலையிலலாம் படுத்தோம் நாங்கள். இப்போல்லாம் தான் நம்ம ஏசியில் படு ஏசியில் படுக்கிற ஃபேனை போட்டால் அப்போ தென்னை மட்டையில் பின்னி அதெல்லாம் மேய்ஞ்சு அந்த வீட்டுக்குள்ளே போய் படுத்து பாருங்க, அதோட குளுகுளுப்பு எதுக்குமே வராதுங்க. அதே சமயம் பனிக்காலம்னா வெகுவெப்பாகவும் இருக்குங்க. பனை ஓலை, தென்னை ஓலை இதில் தாங்க அப்போல்லாம் வந்து வீடெல்லாம் மேய்வாங்க.
இப்போ தான் நம்ம பெரிய பெரிய வீடாக கட்டி அதில் ஏசி மாட்டி ஃபேனை போட்டு தான் படுத்து படுத்து தூங்குறோம். அதுக்கே தூக்கம் வர மாட்டேங்குதுங்க. ஆனால் அப்போல்லாம் நம்ம படுத்து இந்த மாதிரி தென்னை ஓலையிலையும் பனை ஓலையிலையும் வந்து வீடெல்லாம் வந்து மேய்ஞ்சு அதுக்குள்ளே போய் படுத்தோம்னா அவ்வளோ அவ்வளோ வந்து தூக்கம் நல்லா வருங்க. அந்த மாதிரி இது மாதிரி எல்லாம் இப்போ பயன்பாடு அதிகமாக இருக்குங்க. அப்புறம் நிறைய பக்கம் பார்த்திங்கன்னா கடற்கரை ஓரங்கள்லாம் பார்த்திங்கன்னா தென்னை மரம் அதிகமாக இருக்குங்க. ஆனால் எல்லா தண்ணிக்குமே வந்து தென்னை மரம் வரக்கூடியது தாங்க. எந்த தண்ணி உப்பு தண்ணியாக இருந்தாலும் வரும், நல்ல தண்ணியாக இருந்தாலும் வந்து தென்னை மரம் நல்லா வருங்க. அந்த வந்து உரம்பு எடுக்குது அப்படின்னா மட்டும் அதுக்கு மட்டும் தோண்டிக்கால் மட்டும் எடுத்து விட்டுட்டோம்னா தாங்க கன்று சீக்கிரம் மேலே வரும். அதை எடுக்காமல் விட்டோம்னா கன்று வந்து ரொம்ப சீக்கிரம் மேலே வராமல் போயிருங்க. அதுக்காக இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களுது உரம்பு எடுத்துருங்க. அதனால் வந்து இப்போ எந்த வெள்ளாமையும் வைக்கல. இப்போ இந்த நிலமெல்லாம் பார்த்திங்கன்னா ஈரப்பதமாக இருக்குங்க. அதனாலேயே நாங்கள் இன்னும் இது விவசாயம் பண்ணலைங்க. இப்போ இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் தென்னங்கன்று வச்சிங்கன்னா ஒரு தோண்டிக்கால் மாதிரி எடுத்து விட்டு தண்ணி வடிஞ்சு போகணுங்க. அப்படி வடிஞ்சு போனால் தான் அந்த தென்னங்கன்று வந்து சீக்கிரம் உங்களுக்கு மேலே வந்து வளர்ச்சியை கொடுக்குங்க. இல்லைன்னா கன்று வந்து அப்படியே கீழேயே நின்று சீக்கிரம் மேலே வளர்ச்சி வராதுங்க. அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம தோண்டிக்கால் மாதிரி எடுத்து விட்டா சீக்கிரம் தென்னங்கன்று சீக்கிரம் வளர்ச்சி வந்துருங்க. இந்த மாதிரி தென்னை மரத்தோட பயன்பாடுகளை நிறைய பயன்படுதுங்க. கண்டிப்பாக எல்லோரும் வீட்டுக்கு ஒரு தென்னை மரம் ரெண்டு தென்னை மரம் வச்சுருந்தாமா வச்சுருந்தாங்க கூட போதுங்க. நம்ம வீட்டு யூஸுக்கும் கூட வந்து தேங்காய் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நெட்டை குட்டைன்னு சொல்லி தென்னை மரங்கள்லேயே ரெண்டு இருக்குங்க. நெட்டைனா நாட்டு ரகங்கள்ங்க, நல்லா வளருங்க. மட்டை தாங்கி அந்த காய் வந்து மட்டையில் விழுந்து மட்டை நல்லா தாங்கி வருங்க. குட்டைனா சீக்கிரம் மூணு வருஷம் மூணு வருஷங்கும் போது நம்மளுக்கு ஹைப்ரிட் அதெல்லாம் வந்து சீக்கிரம் காய் வரக்கூடியதுங்க. நமக்கு எப்போவுமே வந்து நாட்டு ரகங்கள் வச்சுக்கிட்டோம்னா தாங்கி நல்லா வருங்க. மரம் வந்து நல்லா ஊக்கமாக வருங்க. எல்லாருமே வந்து இட வசதி இருந்ததுன்னா கண்டிப்பாக தென்னை மரம் ஒன்று வைங்க, வீட்டு யூஸுக்காகங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டு செலவுகளுக்கு நம்ம வாங்கணுங்கிறது இல்லைங்க, அந்த மாதிரி வச்சுக்கலாம். கண்டிப்பாக எல்லாருமே வீடியோ வந்து கண்டிப்பாக பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். விவசாயம் பற்றின வீடியோவில் அடுத்து நல்ல ஒரு டாப்பிக்கில் உங்களை உங்களை சந்திக்கிறேங்க. நன்றிங்க.